வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு, Sri Gayathri Service Center. ஷார்ட்ஸில் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, Pigeon touch model Acer plus. இது வந்து பார்த்தீங்கன்னா E zero Errorனு சொல்லி கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. நம்ம யூடியூப் சேனல் பார்த்து தான் கொடுத்துருக்காங்க. நண்பர் அவர் ஈரோட்டில் தான் இருக்காரு. பட் நம்மளுடைய வீடியோ இப்போ பொதுவாக வந்து எல்லா பக்கமும் நிறைய பேர்த்துக்கு வைரலாக போயிட்டு இருக்கு நம்ம வீடியோ. இப்போ ஈரோட்டுக்குள்ளேயே நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த வருடம் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் அனைவருக்கும் ஒரு சிறப்பான நாளாக அமையட்டும். இப்போ நான் ஆல்ரெடி கழட்டி தான் வச்சிருக்கேன். இப்போ E zero Error எதனால் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நம்ம துப்பாக்கி எடுத்துருவோம், புல்லட்டை திருப்பி போட்டுருவோம், நம்ம காயிலோட ஸ்க்ரூவை கழட்டிக்கலாம். மூணு ஸ்க்ரூவுமே கழட்டிக்கலாம். நீங்கள் வேலை பார்க்கும்போது கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், அவசரம் இல்லாமல் பாருங்கள். மேக்ஸிமம் இந்த கற்பாம்பூச்சினால தான் பல அடுப்பு வீணாக போகுது. காயிலுக்கு அடியில் இருக்க ஹீட்சிங் சென்சாரை கழட்டிக்கலாம். இது வந்து ஃப்ளக் டைப்பு, இதை அமுத்தி தான் நீங்கள் எடுக்கணும். அவசரப்பட்டு மேலே உருவிட வேண்டாம். நமக்கு இதில் என்னென்னா ஓவர் ஹீட்னால நமக்கு காயில் வந்து எரிஞ்சிருக்கு. E zero Error வந்து நம்ம வரத்துக்கு வந்து ரெண்டு மூணு டைப்பான ப்ராப்ளம் இருக்குது. வாவ், ஃபுல்லாக ஒட்டிருச்சுங்க, போர்டே ஒட்டிடுச்சு. வாவ், ஓ my God, கழட்டிடலாம். ஆப்பா, நமக்கு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், கீழே வந்து நமக்கு ஃபுல்லாகவே வந்து எரிஞ்சிருச்சு. ட்ராக்கு தனியாகவே நமக்கு வந்துருச்சு, இந்த லெக்கே தனியாக வந்துருச்சு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து ஓவர் ஹீட்டு தான். மேக்ஸிமம் வந்து நீங்கள் ஒரு எட்நூறு இல்லை தௌசண்ட் வச்சாலே போதும், அது அதுவே அதிகம். இண்டக்ஷன் வந்து நல்லாவே ஹீட் ஆகும். நம்ம வந்து ரொம்ப அவசரப்பட்டு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறில் வச்சு ஹீட் பண்ணுறதுனால இந்த ப்ராப்ளம் வரதுக்கு காரணம்.
நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், ஃபுல்லாகவே நமக்கு இந்த இடத்துல பேர்ன் ஆயிடுச்சு. அதாவது ஒரு எயிட்டி பர்சன்ட் பேர்ன் ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலான்னா பக்காவாக சால்ட்ரு பண்ணிவிட்டு இந்த இடத்துல ஒரு ஹோல் கொடுத்துருக்கான். நம்ம ஒரு சின்ன ஸ்க்ரூவை போட்டு லைட்டாக நம்ம டைட் பண்ணிக்கலாம். அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்னா இந்த லெக்கை நம்ம கழட்டிக்கலாம். Wow, shit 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 shit. நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த ஸ்லீவை வந்து நம்ம மெதுவாக கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வேறு ஸ்லீவ் புதுசாக போட்டுடலாம். இப்போ நம்ம இந்த ஸ்லீவை உள்ளே இன்சர்ட் பண்ணிக்கலாம். மெதுவாக குத்தி இந்த பக்கம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ஹீ இந்த ஸ்லீவை என்ன பண்ணலாம்னா ஹீட் பண்ணிக்கலாம். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், மோஸ்ட்லி நான் வந்து டேப் வந்து யூஸ் பண்ணுறது ரேரு. இப்போ நமக்கு இந்த மாதிரி ஹீட்டிங் ஸ்லீவ் போடும்போது நமக்கு நல்லா க்ரிப்பாகவும் நல்லா ஸ்ட்ராங்காகவும் பிடிச்சிக்கும். இப்போ நம்ம இதை போட்டு ஹீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லீவ் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ஒரிஜினாலிட்டி மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணால் இது லைட்டாக சுரண்டிக்கலாம். ஏன்னா நீங்கள் மறுபடியும் ஃபிக்ஸ் பண்ணும்போது ஃபிக்ஸ் பண்ணும்போது நமக்கு வந்து அது மறுபடியும் ஃபங்கஸ் இருந்துச்சுன்னா ஹீட் சரியாகாது, மறுபடியும் எரர் கம்ப்ளைண்ட் வரலாம். பட் நம்ம யூடியூப் சேனல் பார்த்து தான் நம்ம நண்பர் கொண்டு வந்திருக்காரு. இந்த வீடியோ கண்டிப்பாக அவர் பார்ப்பார். கண்டிப்பாக பார்த்தாருன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் அவர் கொடுக்கட்டும். சார் பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு லைக் கொடுத்துருங்க நம்ம வீடியோவுக்கு, சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம எது ரெடி பண்ணாலும் லைவ் தாங்க. நம்ம ரெடி பண்ணுறது நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம இந்த ஒளிவு மறைவுங்கிறதே கிடையாது.
நமக்கு இந்த லெக்கை ஃபுல்லாக நம்ம சுரண்டிக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்லா எமரி வச்சு நான் ஃபுல்லாகவே தேய்ச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இதுக்கு அடியில் இங்கே சால்ட்ரிங் மட்டும் நம்ம கரெக்டாக வைக்கணும். இப்போ நம்ம சால்டிங் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க, சரிங்களா? எப்போவுமே பேஸ்ட் இல்லாமல் சால்ட்ரு பண்ணாதீங்க. பேஸ்ட் இல்லாமல் சால்டிங் பண்ணினீங்கன்னா நீங்கள் சால்டிங் வந்து கரெக்டாக வராது. நம்ம கை கீழே சுடும். அதனால் நான் அடியில் வந்து சின்ன ஸ்க்ரூவை கொடுத்து பிடிச்சிக்கிட்டேன். நல்லா நீட்டாக சால்டிங் பண்ணிடுங்க, இல்லைன்னா மறுபடியும் நமக்கு கம்ப்ளைண்ட் வரும். கொஞ்சம் பிடிக்கிறது கஷ்டம்தான், இருந்தாலும் ஓகே. நம்ம இப்போ நல்லா பக்கம் சால்டிங் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் தான் ஒரு சின்ன ஒரு வேலை இருக்குது, அந்த வேலையை நம்ம செஞ்சிருவோம். இப்போ நீங்கள் அந்த இடத்துல சால்ட்ரிங் பண்ணது ஒரு தற்காலிகம் தான். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் ஒன் ஸ்கொயர் எம் ஒயர் எடுத்துக்கோங்க. அந்த ஒன் ஸ்கொயர் எம் ஒயர் எடுத்து நல்லா சீவிக்கோங்க, சரிங்களா? நல்லா கவனிக்கணும். இந்த ஒன் ஸ்கொயர் எம்எம் ஒயர் கம்பல்சரி எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த ஒயரை வந்து நீங்கள் ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு அந்த இடத்துல சால்டிங் லெட்டை வைங்க. இது எதுக்காகனா பாருங்கள், இப்போ இந்த இடத்துல சால்ட்ரு பண்ணிட்டோம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் சால்ட்ரு அடிக்க போகிறீங்க.
இப்போ இந்த இடத்துல நல்லா சால்டிங் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இங்கே ஃபுல்லாக நல்லா சால்டிங் பண்ணிட்டேன். கீழே ட்ராக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இன்னும் கொஞ்சம் ட்ராக் கொஞ்சம் இங்கே சுரண்டிக்கோங்க. ஏன்னா நமக்கு அதெல்லாம் பத்தாது. ஏன்னா எப்படியும் ஹீட் ஆகும், மறுபடியும் ரிப்பீட் அந்த ஃபால்ட் நமக்கு வரக்கூடாது. அதனால் இந்த கார்னர் எல்லாமே நீங்கள் நல்லா சுரண்டிக்கோங்க. சுரண்டி முடிஞ்ச அளவுக்கு லெட்டு நீங்கள் எந்த அளவுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா அந்த ரிப்பீட் இந்த ஃபால்ட் உங்களுக்கு வரவே வராது, வாய்ப்பே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன், மறுபடியும் இந்த இடத்துல உங்களுக்கு எரிஞ்சு வராது. எரியறதுக்கு ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு கிடையாது. அதுக்கு மேலே அது அந்த இடத்துல வரணும்னா என்ன சொல்கிறதுங்க, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கு மேலே வரணும்னா டெக்னிக்கல் இஷ்யூ. இப்போ நம்ம என்ன பண்ணோம், மறுபடியும் அந்த இடத்துல கொஞ்சம் பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இங்கேயும் பேஸ்ட் அப்ளை பண்ணி சால்டர் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த இடத்துல ஃபுல்லாகவே நம்ம லெட்டு வச்சுருக்கோம். இதுக்கு மேலே நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை கட் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே இருக்கிற ஸ்லீவ் எடுத்துடலாம். முறிச்சி முறுக்கிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வேலை நீட்டாக முடிஞ்சுது. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா போர்டில் ஸ்க்ரூ போட்டுட்டு இதோட அவுட்டோட ஒயர் கனெக்ட் பண்ணிட்டோம், இன்னோட ஒயரும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த நான் கீழேருந்து ஒரு ஒயர் எடுத்தேன் பார்த்தீங்களா, சால்டர் பண்ணேன், அதை வந்து இதில் சுற்றிட்டேன். இப்போ அங்கே வந்து நல்லா எந்த அளவுக்கு லெட்டு வச்சு ஹெவியாக சால்டர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஹெவியாக சால்டர் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இதுக்கு மேலே வந்து நிற்கலைன்னா நல்லா சுரண்டி விட்டுக்கோங்க.
ஏன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ரிப்பீட்டடாக ஃபால்ட் வரும், இந்த மறுபடியும் அந்த இடத்துல எரியும். அதனால் நீங்கள் கொஞ்சம் நல்லா எந்த அளவுக்கு நீங்கள் சால்ட் அடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் கம்ப்ளைண்ட் மறுபடியும் வராது. இப்போ ஓகே, இப்போ நம்ம பக்காவாக சால்ட்ரிங் பண்ணிட்டோம். நான் ஜூம் பண்ணி கூட காமிக்கிறேன். இப்போ நமக்கு கீழேயும் பேஸ் வந்து நம்ம ஓரளவுக்கு சால்ட்ரு பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து சென்சார் ஒயர் போட்டுக்கலாம், டிஸ்பிளே ஜாக் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஃபேனோட ஒயரும் கனெக்ட் பண்ணிக்கலாம், சென்சார் ஒயரும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மேலே காயில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம சீரியலில் போட்டுக்கலாம். இப்போ சீரியலில் போட்டு நமக்கு இப்போ நமக்கு காயில் சென்சிங் ஆகுதாங்கிறது பார்த்துடலாம். இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு இ ஜீரோ தான் காமிச்சிட்ருக்கு. பட் பாத்திரம் வச்சாதான் பாத்திரம் வச்சாதான் நமக்கு டிடெக்ட் ஆகும். இப்போ நமக்கு சென்சிங் ஆகுது. பாத்திரம் வச்சுட்டு ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது நம்ம பேக் பண்ணிக்கலாம். பேக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம த்ரூவாக கொடுத்து செக் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டாவது நான் இப்போ நல்லா நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இந்த ஹீட்சிங் சென்சாருக்கு மேலே கொஞ்சமாக டெர்னர் பேஸ்ட் வச்சுக்கோங்க. வலிச்சு அரை கிலோ வைக்கணுங்கிறதுல சும்மா கொஞ்சம் போதும். நான் வைக்கிற பேஸ்ட் இதுதான். சிஸ்டம் சர்வீஸ் பண்ணுற கடையில் நீங்கள் கேட்டிங்கன்னா இது கிடைக்கும். இல்லை ஆன்லைனில் கூட அவைலபிள் தான், அமேசானில் கூட கிடைக்கும். இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம த்ரூ பண்ணி பார்த்துடலாம். இப்போ நமக்கு ஹீட் ஆகுது. தண்ணி வச்சு செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம மேலே பாத்திரம் வச்சுட்டோம், ஆன் பண்ணிக்கலாம். ஃபங்க்ஷன் தௌசண்டில் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு அந்த இ ஜீரோ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இ ஜீரோ வரதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ப்ரீசெட் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிடுச்சுனாலும் இ ஜீரோ வரும். இல்லை அது நமக்கு த்ரீ தேர்ட்டிக்கு அந்த மாதிரி ரெசிஸ்டர் போட்டிருப்பான். ஹை வேல்யூ ரெசிஸ்டர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெசிஸ்டர் ஃபால்ட் இருந்தாலும் நமக்கு இந்த மாதிரி இ ஜீரோ வரும். ரெண்டாவது கெப்பாசிட்டர் ஃபைவ் எம்எஃப்டி கெப்பாசிட்டர் உங்களுக்கு ஓப்பன் ஆகிட்டாலும் இ ஜீரோ வரும். ஏன்னா ஒரு இண்டக்ஷன் எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஃபால்ட்டுக்கு இதுதான் வரும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா எந்த ஃபால்ட் வேணாலும் வரலாம். இப்போ இ ஜீரோவுக்கு வந்து ரெசிஸ்டர் மட்டும் மாற்றிருப்பீங்க, இன்றைக்கி ரெடியாக இருந்திருக்கும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ப்ரீசெட் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும். இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா ப்ரீசெட் கம்ப்ளைண்ட்டாக இருக்காது, ஃபைவ் எம்எஃப்டி கெப்பாசிட்டாக இருக்கலாம். அடுத்து இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா ட்ரை சால்டராக கூட இருக்கலாம். அதனால் ஒரு எரருக்கு இதுதான் அப்படின்னு நம்ம எப்போவுமே கணிக்க முடியாது இண்டக்ஷன் ஸ்டவ் பொறுத்த வரைக்கும். ஓகே, நம்ம அடுப்பு பக்காவாக ஹீட் ஆயிடுச்சு. நான் ஹீட் கூட கொஞ்சம் ரைஸ் பண்ணுறேன். இப்போ நல்லா இருக்குது. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தௌசண்டே வச்சுக்கலாம் போதும். இல்லைன்னா ஒரு எட்நூறு வச்சுக்கலாம், அதுவே வந்து உங்களுக்கு நல்லா ஹீட் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் எட்நூறே ரொம்ப அதிகம் தான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எட்நூறில் வைக்கும் போது நமக்கு எந்த அளவுக்கு கொதிக்குது பாருங்கள். இதுவே அதிகம். கஸ்டமர்கிட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள் எட்நூறுலேயே வைங்க, அதுவே ரொம்ப அதிகம். அதுக்கு கீழே வச்சிங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். அப்போ என்னன்னா உங்களுக்கு பாயிலாகவும் கட்டாகவும் பாயிலாகவும் கட்டாகும். ஃபோர் ஹண்ட்ரட் வந்து நமக்கு பத்தாது தான். அதனால் எட்நூறு நம்ம தாராளமாக வச்சுக்கலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அடுப்பும் லைஃப் நல்லா இருக்கும். ஓகே நண்பர்களே, நம்ம சேனல் பிடிச்சா நம்ம வீடியோ மறக்காம ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.